அனைவருக்கும் வணக்கம். விடுதலைக்கு போராடிய தலைவர்களின் வரிசையில் இன்றைக்கு சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் டிசம்பர் 11 1882 திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறக்கிறாரு. இது தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டமாக இருக்குது. இவருடைய பெற்றோர் சின்னச்சாமி ஐயர், இலக்குமி அம்மாள். இவருக்கு 5 வயசாக இருக்கும்போதே இவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. 1887ஆம் ஆண்டு இவங்க அம்மா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவரது தந்தை மற்றும் பாட்டியான பாகிரதி அம்மாளிடம் வந்து இவர் வளர்றாரு. இவருடைய தந்தை வந்து மேக்ஸு, இங்கிலீஷு இதெல்லாம் படித்து பெரிய இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பாரதிக்கு வந்து கவிதைகள் மேலும் தமிழ் மீதும் தான் ஆர்வம் அதிகம். தனது 11ஆம் வயதிலேயே பள்ளியில் படிக்கும் பொழுதே கவி புனையும் ஆற்றலை பெற்றிருந்தார். அதனால் அவருக்கு பாரதியின் பேர் வந்தது. பாரதினா வந்துட்டு சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. 1897ஆம் ஆண்டு தனது 15ஆம் வயதில் செல்லம்மாள் என்பவரை மணந்து கொண்டார். 1898ஆம் ஆண்டு இவரின் தந்தையின் மறைவுக்கு பின் வறுமை நிலையினை அடைந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் எட்டயபுரம் மன்னருக்கு ஒரு லெட்டர் போடுறாரு, இந்த மாதிரி பொருளுதவி பண்ணுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இதனை அடுத்து எட்டயபுரத்தில் சிறிது காலம் பணி செய்த பாரதி அப்பணியை விடுத்து காசிக்கு சென்றார். 4 ஆண்டுகள் காசியில் ஒரு மடத்தில் தங்கியிருந்தார். அங்கு தங்கியிருந்த காலத்தில் பாரதி ஆன்மீகம் மற்றும் தேசியவாதத்தை பற்றி அறிந்து கொண்டார். சமஸ்கிருதம், இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளை கற்றுக்கொண்டார். சிகை வளர்த்து தலைப்பாகை அணிவதை அங்குதான் தொடங்கினார். 1901ஆம் ஆண்டு எட்டயபுரம் திரும்பிய பாரதி அரண்மனையில் கவிஞராக பணியாற்றார். அவர் எழுதின பாடல்கள் விவேகபானு பத்திரிகையில் வெளியாகுது. சுதேசமித்திரன் இதழில் இணை ஆசிரியராக ஒர்க் பண்ணுறாரு. 1905 டிசம்பரில் காசியில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீக வாரிசான சகோதரி நிவேதிதாவை சந்திக்கிறாரு. பெண்கள் சுதந்திரம், பெண் உரிமைகள் போராட அவர் பாரதிக்கு ஊக்கமளித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. நிவேதிதாவை சக்தியின் வெளிப்பாடாக கருதிய பாரதி அவரை தனது குருவாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாதாபாய் நவ்ரோஜியின் தலைமையின் கீழே கல்கத்தாவில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இவர் கலந்துக்கிறாரு. இந்திய விடுதலைக்காக போராட மற்றும் பிரித்தானிய பொருட்களை புறக்கணிக்க அந்த மாநாடு கூறியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் 1901 வாக்கில் இவர் தமிழ் வார இதழான இந்தியா மற்றும் ஆங்கில செய்தித்தாளான பாலபாரதம் ஆகியவற்றில் பங்களிக்க தொடங்கினார். இந்த காலகட்டத்தில் பாரதியின் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் சாதனமாக இந்த பத்திரிகைகள் இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க.
இவர் உருசிய புரட்சி மற்றும் பிரெஞ்சு புரட்சி பற்றியும் எழுதினார். 1907ஆம் ஆண்டு சூரத் நகரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை மற்றும் மண்டயம் சீனிவாச்சாரியார் ஆகியோருடன் பாரதி பங்கேற்றார். காங்கிரஸில் ஒரு பிரிவினர் ஆயுதமேந்திய எதிர்ப்பை விரும்பினர். பாலகங்காதர திலகர் தலைமையில் அணிவகுத்த இந்த பிரிவினருக்கு ஆதரவாக சிதம்பரனார், வரதாச்சாரியார் மற்றும் பாரதியார் இருந்தனர். 1908இல் பிரித்தானியர்கள் சிதம்பரனாரை கைது செய்தனர். பின்னர் பாரதி எழுதி வந்த இந்தியா நாளிதழின் உரிமையாளரையும் கைது செய்தனர். அதனால் பாரதியார் வந்து பிரெஞ்சு ஆட்சியின் கீழ் இருந்த பாண்டிச்சேரிக்கு போகிறாரு. பாண்டிச்சேரியில் வாழ்ந்த காலத்தில் அங்கிருந்து இந்தியா மற்றும் விஜயா போன்ற பத்திரிகையை இவர் வெளியிடுறாரு. இந்தியா மற்றும் விஜயா இரண்டும் 1909இல் பிரித்தானிய இந்தியாவில் தடை செய்யப்பட்டன. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி தடை செய்யப்பட்டதுனால அவர் பாண்டிச்சேரியிலேருந்து இந்த பத்திரிகையை ரிலீஸ் பண்ணுறாரு. பாண்டிச்சேரியில் இருக்கும்போது இவர் அரவிந்தர், லாலா லஜபதி ராய் போன்றவர்களை அவர் சந்திக்கிறார். 1912ஆம் ஆண்டு இவரது பிரபலமான படைப்புகளான குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் மற்றும் கண்ணன் பாட்டு ஆகியவையும் இயற்றப்பட்டன. இவர் பதஞ்சலியின் யோக சூத்திரம் மற்றும் பகவத்கீதை ஆகியவற்றை தமிழுக்கு மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் நவம்பர் 1918இல் கடலூருக்கு வரும்போது இவரை வந்து கைது செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் 20 முதல் டிசம்பர் 14 வரை, அதாவது 1918இல் 3 வாரங்கள் கடலூரில் சென்ட்ரல் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். 1919ஆம் ஆண்டு பாரதி முதன்முறையாக மகாத்மா காந்தியை சந்தித்தார். அப்போ தான் மகாத்மா காந்தி இவர் வந்து தேசத்தின் சொத்து, இவர் பாதுகாக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருப்பார். இவருடைய இறுதி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறைவாசத்திற்கு பிறகு மிகவும் மோசமான உடல்நிலையால் பாதிக்கப்படுறாரு. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலின் லாவண்யா என்ற யானை ஒரு நாள் இவர் தேங்காய் வழங்கிய போது இவரை தாக்கியது. இந்த சம்பவத்தில் உயிர் பிழைத்த போதிலும் இதன் விளைவாக சில மாதங்களில் இவரது உடல்நிலை மோசமடைந்தது. இவர் தனது கடைசி உரையை ஈரோடு கருங்கல்பாளையம் நூலகத்தில் மனிதன் அழியாதவன் என்ற தலைப்பில் நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. 1921 டிசம்பர் 11 அன்று அதிகாலை 1 மணி அளவில் பாரதியார் இயற்கை எய்தினார். மக்கள் கவிஞராகவும் தேசியவாதியாகவும் இருந்த பாரதியின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள 14 பேர் மட்டுமே இருந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாரதியாரின் இறப்புக்கு பின்னரும் இவரின் பாடல்கள் பிரித்தானிய ஆட்சிக்குட்பட்டிருந்த இந்தியாவில் தடை செய்யப்பட்டு புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
இப்போ பாரதியாரோட கவிதை ஒன்று பார்ப்போம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் ஓரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அடுத்து மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற கவிதை ஒன்று எழுதியிருக்காரு. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். Thank you friends. இன்றைக்கி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை பற்றி பார்த்தோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.